இதுக்கு மேல அந்த தபோல்கார் ஒண்ணு சொல்லி கொடுத்தார். என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, ஒரு 20 வகையான விதைகளை கலந்துகிட்டு தோட்டத்துல விதைச்சிடுறாரு. அந்த 20 வகையான விதையும் 20 கைண்ட்ஸ் ஆஃப் சீட்ஸ் அது அப்படி ஜெர்மினேட் ஆகி மேல வரும்போது ஒரு 60 நாள்ல மடக்கி உழுதுடுறது மண்ணுல, லோட்டா வெட்டுற வச்சுக்கிட்டு உழுறாரு. அப்போ 50 வருஷமா கெடுத்திருந்தீங்கனாலும் ஒரு 60 நாள்ல 2 மாசம் 3 மாசம் இந்த பூமியை மாத்தி காட்டுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி நம்ம போன வீடியோ பதிவில் நிலத்தில் என்னென்ன மாதிரியான தானியங்கள் போட்டு நிலத்தை வந்து பண்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருப்போம். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம ஆல்ரெடி நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தானியங்களை விதைச்சாச்சு. அந்த விதைத்த தானியங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 2.5 மாதம் வந்து ஆயிடுச்சு. மழையெல்லாம் பெஞ்சு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஆள் உயருக்கு வளர்ந்துருக்கு. ஸோ அதை வந்து நம்ம டிராக்டர் வச்சு ரொட்டேட்டர் விட்டு மடக்கி உழுவுறோம். இது உளுந்த அப்புறம் என்ன ஆகும்னா ஒரு 10-15 நாள் நீங்கள் அப்படியே விடும்போது நல்லா காஞ்சிரும். சிலதை வந்து பார்த்திங்கன்னா மருதாம்பு, அதாவது சிலது வந்து வளர ஆரம்பிக்கும். அது திரும்ப வந்து ஒரு ஆமை கலப்பை வச்சியோ நம்ம இன்னொரு முறை வந்து உழுதுட்டிங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா அது மக்கி மண்ணோட மண்ணாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எதாவது பயிர் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பயிர் பண்ணலாம். என்ன பயிர் பண்ணுறதுக்காக இந்த நிலத்தை வந்து பண்படுத்தியிருக்கோம் அப்படின்னா, நாங்கள் வந்து மரம் வைக்க போகிறோம். அது என்ன மரம், அந்த மரத்தின் மூலிமா என்ன மாதிரியான லாபம் வந்து பெற முடியும், அந்த மரத்தில் வந்து என்னென்ன ஊடு பயிர் வந்து பண்ண போகிறோம், எதுக்காக அந்த மரம் வைக்கிறோம் அப்படின்ட்டு அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து பாகம் 1ன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து அதுக்கு அடுத்து வந்து வரக்கூடிய ரெண்டாவது வீடியோவில் மரம் வந்து எப்படி நடவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடலாம். மரம் வந்து நம்ம பொதுவாக நம்ம ஊர் சைடில் வந்து நடவு வந்து எப்படி செய்வோம் அப்படின்னா ஸ்கொயர் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கொயர் மெத்தட் அப்படின்னா சதுர வடிவிலான நடவு முறை, அதாவது வரிசையாக வந்து நடுறது. இன்னொரு முறை இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாங்குலர் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரையாங்குலர் மெத்தட்னா முக்கோண முறை. ஸோ அதை பற்றி நம்ம விளக்கமாக அது எப்படி நடவு செய்யணும், எவ்வளோ வந்து இடைவெளி விடணும், எவ்வளோ இடைவெளி விட்டால் மரம் வந்து நல்லா பெருக்கும், அதில் என்ன ஊடு பயிர் பண்ணால் நம்ம நல்லா லாபகரமாக இருக்கும், அதை பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து போட போகிறோம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கும், என்னென்ன மாதிரியான தானியங்கள் நீங்கள் விதைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஐயா நம்மாழ்வார் வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோ பதிவில் வந்து பேசியிருப்பார். ஸோ அந்த வீடியோ பதிவை நம்ம இந்த வீடியோவோட கடைசியில் வந்து நம்ம இணைச்சிருக்கோம், அதுவும் வந்து பாருங்கள். ஸோ இதே போல் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். இப்போ ஐயா நம்மாழ்வார் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் கேட்கலாம்.
அப்ப என்ன 20 வகையான விதைகள்னா, 4 தானியம், 4 பருப்பு, 4 எண்ணெய் வித்து, 4 வாசனை பொருள்கள், 4 உரச்செடிகள், ஐநான்கு 20. மறுபடியும் வளர்க்குறேன் பாருங்க. 4 தானியம்னா சோளம், கம்பு, திணை, சாமை, கேழ்வரகு, இல்ல ஏதோ ஒரு 4. அப்ப 4 பருப்புன்னா பாசி பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு, துவரை, அவரை, மொச்சை, ஏதோ ஒரு 4. 4 எண்ணெய் வித்துன்னா ஆமணுக்கு, நிலக்கடலை, எள்ளு, சூரியகாந்தி, சோயா மொச்சை, ஏதோ ஒரு 4. அப்புறம் 4 வாசனை பொருள்னா நம்ம அஞ்சரை பெட்டியில சமையலறையில 4 தான் முளைக்குது. ஒன்னு கடுகு, இன்னொன்னு சோம்பு, மூணாவது வெந்தயம், நாலாவது மல்லி. 5 உரச்செடியில 4 தக்கப்பூண்டு, சணப்பு, அகத்தி, செம்பை, நரிப்பயிறு, பனிப்பயிறு, இது ஒரு 4. ஐநாங்க 20 விதைகள். ஏக்கருக்கு 20ல இருந்து 25 கிலோ. அது என்ன பண்ணும், பொடி விதையெல்லாம் தனியா மிக்ஸ் பண்ணிக்கணும் மண்ணோட குப்பையோட. நடுத்தரமா இருக்கிறதெல்லாம் தனியா மிக்ஸ் பண்ணணும், பெருசாக்கெல்லாம் தனியா வைக்கணும். 3 ரவுண்டு அப்படி ஏக்கர்ல அப்படி விதைச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னாக்கா அது இப்படி ஒண்ணு ஒண்ணு முளைச்சு வளர ஆரம்பிக்கும். அது வந்து கிட்டத்தட்ட பாதி செடி பூவுக்கு வர்ற நாள் தான் அந்த 60 நாள். அந்த 60 நாளை மடக்கி உழுதுட்டு ஒரு 10 நாள் காலி விட்டீங்கன்னா அது மக்கி அந்த நிலம் வந்து விதைப்புக்கு தயாராயிரும். அதுக்கப்புறம் எதனாலும் விதைக்கலாம். இப்ப இந்த விஷயங்களை இங்க சொல்லி நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் ஈரோடு மாவட்டத்துல நிறைய விவசாயி இதை விதைக்கிறாங்க. விதைச்சு மறுபடியும் மஞ்சள் விதைக்கிறதுக்கு அல்ல மற்ற பயிர் விதைக்கிறதுக்கு போறாங்க. இப்ப மறுபடியும் ஒரு தடவை விதைக்கிறோம். ரெண்டாவது தடவை விதைக்கும் போது நம்ம பயிரை விட இது உயரமா வரும்போதெல்லாம் அறுத்து அறுத்து அந்த பூமியை மூடி வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்தி. பூமியை மூடி வைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இது இங்கிலீஷ்ல மல்ச்சுன்னு சொல்லுவோம், MULCH. நான் 87ல தேனிக்கு போகும்போது பகல்ல 1 மணிக்கு உளுந்து வயல்ல மல்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்கேலை வச்சு அளக்க சொன்னான், 20 சென்டிமீட்டர் மல்ச் வந்து 20 சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு செய்யணும். அதே மாதிரி தெர்மாமீட்டரை உள்ள வச்சு பார்க்க சொன்னான். உள்ள வச்சு பார்த்தா வெளியில 32 டிகிரி, அடியில 28 டிகிரி, 4 டிகிரி டிஃபரன்ஸ். இந்த 4 டிகிரி டிஃபரன்ஸ் என்ன பண்ணிடுதுன்னா உள்ளுக்குள்ள குழு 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 குழுன்னு கொஞ்சம் இருந்தது. அப்ப பூமியில இருக்கிற தண்ணி ஆவியாகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. முதல்ல வந்து பூமியில இருக்கிற தண்ணி ஆவியாகிறது சான்ஸ் கிடையாது, அடிக்கடி தண்ணி பாய்ச்ச வேண்டியதில்லை. ரெண்டாவது என்ன பண்ணுதுன்னா களைச்செடிக்கு பயிர் செடியை விட அதிகம் வெயில் வேணும். ஆனா இது இல்லாம பண்ணிடுறதுனால களைச்செடி வளரல, களை வெட்டுற வேலை உங்களுக்கு கிடையாது, வீடு சப்ரேஷன். மூணாவது மண்புழுவுக்கு அது ஷெல்டர் ஆயிடுது. மண்புழுக்கு வெயிலும் பிடிக்காது, வெளிச்சமும் பிடிக்காது. அதனால எப்ப மூடாக்கு போட்டுறீங்களோ மண்புழு அங்க வந்துருது, அதுக்கு ஷெல்டரும் ஆயிடுது, சாப்பாடும் ஆகி போகுது. நாலாவது இதுவே மக்கும் போது மண்ணு தோசை மாவு மாதிரி பொல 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 பொலன்னு போயிடுது. அதனால கெட்டு போன நிலம் 50 வருஷமா கெடுத்திருந்தாலும் நல்லவே கேட்கற விஷயம்தான். நீங்க சொல்றதெல்லாம் நல்லா இருக்கு, நாங்க பெட்ரேசர் போட்டு பெசியர் அடிச்சு கெட்டு போன நிலத்தை என்ன செய்யறதுன்னு கேக்குறாங்க. கெட்டு போன நிலத்தை மாத்துறதுக்கு இதான் பக்குவாக்கா சொன்னது, இந்தியா முழுதும் செஞ்சிருக்காங்க விவசாயிகள். இது மாதிரி என்ன பண்ணணும்னா பொருள்களை கொண்டு வந்து வளர்த்து முதல்ல வந்து மடக்கி உழுதுக்கணும், ரெண்டாவது தடவை விதைக்கல மூடாக்கு போட்டுக்கணும். மூடாக்க விளக்கிட்டு என்ன விதைனாலும் விதைக்கலாம், அது பாட்டுக்கு வளரும் விளையும். அதான் காட்டுக்குள்ள நடக்கிறது. Just copy what is nature. Copy அவ்வளவு நல்லா இருக்காதான், ஒரிஜினல் மாதிரி இருக்காதுதான். நம்ம கார்பன் பேப்பர் வச்சு எழுதினோம்னா அது ஒரிஜினல் மாதிரியா இருக்குது, இருந்தாலும் வேற வழி கிடையாது. அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியும். நம்ம மனுஷன் என்ன செய்யணும்னா நேச்சரை காப்பி அடிக்கணும். இந்த இடத்துல பண்ணிருக்கோம். எங்க